ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம வெண்பாக்கு எவ்வளோ பெரிய டிமாண்ட் இருக்குது பாருங்கள். எல்லாருமே அவங்க மேலே பாசத்தை காட்டுறாங்க. என்ன ஒன்று அவங்களுக்கு அம்மா அப்படின்ற ஒருத்தர் தான் இல்லை, ஆனாலும் அவங்க மேலே மாறி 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 யாராச்சும் ஒருத்தர் பாசத்தை காட்டி கொட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாசத்தை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறீங்க. அதுதான் இல்லவே இல்லை. எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை தான் அது. யாருக்குமே பாசம் அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லை, எல்லாருமே நடிக்கிறாங்க. உண்மையாக சொல்லணும்னா மல்லியும் வெண்பா மேலே இருக்கிற இதை வந்து ஏதோ ஒரு கரிசனத்தினால வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்க பாசம் வச்சுருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. வெண்பாவை வந்து அவங்க அப்பா பெத்துட்டோம் அப்படின்றதுனால ஒரு பாசம் வச்சுருக்காங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்த கதிரேசனும் சரி அந்த நிஷாவும் சரி கொஞ்சம் கூட பாசம் அப்படின்றது கிடையவே கிடையாது. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எப்படியாச்சும் நம்ம பேத்தியை கூப்பிட்டு போயிட்டு ஜீவனாம்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று வாங்கி அது மூலிமா நம்ம லைஃப்பை வந்து பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கதிரேசன் நினச்சாரே தவிர மற்றபடி வெண்பா மேலே இருக்க பாசத்தில் இல்லவே இல்லை. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து அவங்க குடும்ப ஜோசியர் இருந்துக்கிட்டு இந்த வெண்பா வந்து வீட்டுக்கு வர்றது மூலிமா அவங்களுக்கு பெரிய லக்கு இருக்குது, அது மூலிமா அவங்க பெரிய கோட்டீஸ்வரன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அதை நம்பிக்கிட்டு இவங்க வந்துக்கிட்டு இப்படி ஒரு வேலை பார்த்துருக்குறாங்க. அது மூலியமாக இவங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. ஆனால் இவங்க வந்து இப்போதைக்கு நம்ம வெண்பா வீட்டுக்கு கூட்டு போனால் போதும், அது மூலியமாக நம்ம பணக்கார ஆனாலும் சரி என்ன ஆனாலும் சரி அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம மல்லிக்கும் வெண்பா கிட்டையும் அந்த விஜய் வந்து எதுவும் பண்ணவே முடியாது. ஏன்னா இவங்க நினைக்கிற எதுவுமே நடக்கவே நடக்காது, அந்த அளவுக்கு கிளியராக இருக்காங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் இவங்களுக்கு யார் உதவி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அவங்க இருந்துக்கிட்டு எப்படி இருந்தாலும் நம்ம விஜயையும் நம்ம மல்லியும் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய பிளானாக போட்டு இந்த கேஸில் வந்து அவங்க யார்கிட்ட போனாங்களோ அந்த ஜூனியர் லாயர் இருந்துக்கிட்டு இப்படி ஒருத்தங்க வந்திருக்காங்க, அதில் வந்து இவங்க திருட்டு கேஸ் தான் பண்ணுறாங்க போல், ஆனால் இதில் நியாயம் கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணும் மேடம், இல்லைன்னா நம்மளுடைய வக்கீல் தொழிலுக்கே அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல யார் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு அப்புறம் தான் தெரியுது வேறு யாரும் இல்லை, அது அவங்க பையன் விஜய் தான், அதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கும் விஜய்க்கும் ஆதரவாக கோர்ட்டில் வந்து கேஸ் நடக்கிற அன்னைக்கு வர வச்சிடுறாங்க. இவங்க இருந்துக்கிட்டு மல்லி வந்து வரமாட்டா, அந்த விஜயும் வரமாட்டான், ஏன்னா அவங்களுக்கு கேஸ் அப்படின்ற ஒன்று தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் அது எதுவுமே உண்மையே கிடையாது. ஏன்னா அந்த கேஸை எடுத்து நடத்துறதையே நம்ம வித்யா அம்மா தான், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த கேஸில் வந்து நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கனவு கண்டுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம விஜய்க்கு எதிராக சாட்சி சொல்ல போகிறது யாருன்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா தான். ரஞ்சிதா தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமையே அவங்க இருந்துக்கிட்டு இந்த கேஸில் வந்து என்ன ஏதுன்னு தெரியாமல் போய் ஆஜராகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது ரேணுகாவை கொன்னதே இந்த விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாட்சியும் சொல்லிட்டு இருக்கா. நீங்கள் எப்படி பார்த்தீங்க, நீங்கள் அப்போ போனீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வித்யாம்மா நறுக்கு நறுக்கு நாலு கேள்வி கேட்டு தள்ளுறாங்க. அதுக்கு எல்லாமே பித பிதன்னு முழிச்சு நின்றுக்கிறா இந்த ரஞ்சிதா. ஏன்னா அவளுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இப்போதைக்கு பணம் கிடைக்க போகுதுன்ற இதுலேயும் விஜய் எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற எண்ணத்துலையும் தான் இந்த ரஞ்சிதா இருந்துக்கிட்டு நான் தான் அதை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் அவளுக்கு அதில் உண்மையான ஸ்ட்ராட்டஜி எதுவுமே தெரியல. இந்த இதில் வந்து நம்ம தான் பலிக்கடா, இந்த ராஜேஸ்வரி அவங்க ஜெயிக்கிறதுக்காக நம்மளை வந்து பகடக்காயாக யூஸ் பண்ணிங்கிறாங்க, அதில் நம்ம பலியாடாகவும் இருக்கோம். அது தெரியாத இவ இருந்துக்கிட்டு அவங்க பின்னாடியே சுற்றிங்கிறான். ஆனால் என்னைக்கு இருந்தாலும் பலியாடா ஆக போகிறது இந்த ரஞ்சிதா தான். அது தெரியாமல் அவ இருந்துக்கிட்டு இதில் வந்து மாட்டின்னு முழிச்சுங்கிறா. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எதுக்காக ரஞ்சிதா இப்படியெல்லாம் போய் பேசிகிட்டு இருக்க, நீ வந்து அதை கண்ணால் பார்த்தியா, எதையும் பார்க்காம ஆதாரம் இல்லாமல் நீ எதையும் பேசாத, இது எங்களுக்கே தெரியாமல் தற்செயலாக நடந்த ஒரு விஷயந்தான், அதையே பெருசு பண்ணிட்டு நீங்கள் அதையே பேசிகிட்டு இருக்கிறது சத்தியமாக நல்லா இல்லை. ஏன்னா இது அந்த கடவுளுக்கே அடுக்காது. ஏன்னா கடவுளுன்ற அப்படின்ற ஒருத்தர் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, எங்கே என்ன நடக்குது அப்படின்ட்டு. அவரை நம்ம யாராலையும் ஏமாற்ற முடியாது. நான் பொய் சொல்லியிருந்தாலும் அந்த கடவுள் வந்து எனக்கு தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன், நீயும் நம்புறதா இருந்தால் நீ இந்த பொய்யை சொல்லியிருக்கவே மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே வெக்கப்படுறாரு, வேதனைப்படுறாரு. ஏன்னா இவ போய் இப்படி பொய் சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து இவளை வந்து நம்ம குழந்த மாதிரி வளர்த்துட்ருக்கோம், ஆனால் இவளே நம்மளை புரிஞ்சிக்கலன்னா வேறு யார் நம்ம என்ன சொன்னால் நம்பிட போகிறாங்க, யாருமே நம்ம நம்ப போகிறதில்ல. ஆனால் அதுக்காக அவர் வந்து ஃபீல் பண்ண போகிறதில்ல. ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாமே இப்போ தலைகீழாக இருக்குது இல்லையா, அதனால் அவர் நம்பி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலை இருக்கார். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்குன்றதை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.